மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க ஞாபக சக்தி கூட என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்கூலில் வந்த ராமகிருஷ்ண வித்யாலயா பள்ளியில் வந்த சிறப்பு விருந்தினர் ஐஏஎஸ் அகாடமி தலைவருங்க அவங்க சொன்னது, குழந்தைகளை எக்காரணத்து கொண்டும் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய கிளாஸாக இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் கொடுக்காதீங்க, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்க்க கொடுக்காதீங்க, ஃபோனை கொடுக்காதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை பார்த்தா தள்ளிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு மெமரி கெப்பாசிட்டி, கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது குறைஞ்சிருமாமாங்க. அதனால் தயவுசெய்து பிள்ளைகள் வந்து பிள்ளைகள்கிட்டயும் சொன்னாங்க, நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க, மொபைலே பார்க்காதீங்க, அதை ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்கங்க. நீங்களும் குழந்தைகளுக்கு வந்து ஃபோன் கொடுக்காதீங்க. ஃபோன் கொடுத்தா தான் சாப்பிட்றாங்க அப்படின்லாம் இல்லை. அந்த காலத்தில் நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணாங்க, நம்ம இன்றைக்கி வந்து நம்மளால் வேலையாகணும், நம்ம கொடுத்துறோம், நம்ம கிட்ட தான் இருக்குது தவறு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. குழந்தைகளுக்கு ஃபோன் கொடுக்காதீங்க. மேலும் குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க புதன்கிழமை தோறும் காலை புதன் உரையில் 6 to 7 ஹயக்ரீவருக்கு துளசி மாலை சாத்தி வழிபட சொன்னாங்க. ஃபோன் கொடுக்காதீங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.